ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம sppsilksலேருந்து சூப்பர் சூப்பரான top கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் ஆஃபர் விலையில் இருக்கக்கூடிய டாப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ்க்காக தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆஃபர் எல்லாமே தீபாவளியோட ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் தான். நம்ம ஷாப்பில் குர்த்திஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு XS to உங்களுக்கு வந்து 7XL வரைக்கும் சைஸஸ் வந்து கிடைக்கும். ஒரு சில கலெக்ஷன்ஸில் சைஸ் கிடைக்காது, ஒரு சில கலெக்ஷன்ஸில் சைஸ் கிடைக்கும். அதுதான் நம்ம ஷாப்போட ஸ்பெஷல். அதை சொன்ன மாதிரி 7XL வரைக்கும் சைஸஸ் கிடைக்கும். நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஃபர் விலையில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு umbrella top தான் வந்து பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹெவியான ஒர்க்கு, நாட்டோடையே வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து M to உங்களுக்கு வந்து XXL வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குன்னு இருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, சரிங்களா? பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை சீக்கிரமாக டக்கு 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 டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்கனாலும் பண்ணிக்கோங்க. நம்ம காமிக்கக்கூடது நல்ல ஒரு ஹெவியான ஒரு கலெக்ஷன்ஸு, நல்லா ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் நாட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு umbrella. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. 3 top நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 999 மட்டும்தாங்க. இதெல்லாமே நம்ம ஷாப்போட ஆஃபர். இதில் சிங்கிள் பீஸ் வாங்கினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதோட ரேட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். 399 மட்டும்தான். நீங்கள் ஒரு பீஸ் டாப்பாக வாங்கும்போது, நீங்கள் வந்து மூணாக வாங்கும்போது 999க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர் கலெக்ஷன்ஸ் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. இப்போ நம்ம ஷாப்பில் வந்திருக்கக்கூடிய புது வரவு கலெக்ஷன்ஸ் தான், சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம sppsilksலேருந்து குர்த்திஸ் போடுங்க சிஸ்டர், குர்த்திஸ் போடுங்க, ஏன் அங்கே போகவே மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே நம்ம வந்து குர்த்திஸை வந்து கவர் பண்ணியாச்சு. இது மட்டும் இல்லை, நம்ம ஷாப்பில் லெகின்ஸ், ஜெகின்ஸ், பாட்டம் வேருக்கு நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குங்க. ஏன்னா ஒன் பை ஒன்னாக தான் உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்க முடியும். லாவெண்டர் கலர் பாருங்கள், அவ்வளோ க்யூட்டான ஒரு கலரு. அதில் வந்து உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க், த்ரெட் எம்ப்ராய்டிங் இந்த மாதிரி தான் வந்து கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் எல்லாம் கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. எனக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே பிடிச்சிது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரைஸு குவாலிட்டியும் நல்லா இருக்குது, சரிங்களா? ஏன்னா இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உண்மையாகவே சூப்பர் தான். அது ஒரு இப்படி ஒரு பிக்கஸ்ட்டு ஷாப்பில் இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ், அது உங்களுக்கு புது வரவில் தீபாவளிக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பியோர் காட்டன் மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா பியோர் காட்டன் அப்படி சொல்ல முடியாது, கொஞ்சம் மிக்ஸ்டாக தான் இருக்கும். அந்த ரயான் ரயான் கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குதுங்க. எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு இந்த கலெக்ஷன்ஸு. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணணுங்கிறதுக்காகவே ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலர்னால் நான் இன்னும் வரும் பாருங்களேன், உங்கள் ஒரு க்ரீன் கலரில் வரும். சரிங்களா? இப்போ வந்த க்ரீன் கிடையாது, இனி அடுத்த ஒரு க்ரீன் வரும். அந்த க்ரீன் வந்து சான்ஸ்லெஸ்ஸுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 300 400 ரேஞ்சில் இருக்கக்கூடிய top போட்ட மாதிரியே இருக்காது. நீங்கள் போட்டுட்டு போனீங்கனாலுமே கண்டிப்பாக வந்து ஒரு 500 600ஆன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஷாப்பில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு daily wear, office wear sarees, அப்புறம் ஒர்க் சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரகரகமாக பிரித்து வச்சுருக்காங்க. அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டு சாரீ செக்ஷன், உங்களுக்கு 1000 ரூபாயிலேருந்து பட்டு சாரீஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். 1000 ரூபாயிலேருந்து லட்சக்கணக்கில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படி நீங்கள் செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டிங்க அப்படின்னா அதுதான் நம்ம குர்த்திஸ், top, மெட்டீரியல், லேடிஸ்க்கான இன்னர்வேர், இந்த மாதிரி பிரேஸ், அது எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும் இந்த ஃப்ளோரில். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மென்ஸ்வேர், பாய்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அங்கேயும் கொடுக்குறாங்க. அதுலேயும் நிறைய ஆஃபர்ஸ், ஷர்ட்டு, பேண்ட்டு எல்லாத்துக்குமே ஆஃபர் போட்டிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் நம்ம ரீலாகவும் கொடுத்துருக்கோம், வீடியோவாகவும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்படியே நீங்கள் மேல் ஃப்ளோர் நாலாவது ஃப்ளோர் நாலாவது தளத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கான கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேர்ள் பேபிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ பாய் பேபிக்கான கலெக்ஷன்ஸ் எங்கேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். அண்டர் கிரவுண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே தளம் உங்களுக்கு வந்து தனித்தனியாக பிரிச்சிருக்காங்கங்க. அதுவும் லேடிஸ்க்காகவே 3 தளம். சரிங்களா? நார்மல் சாரீ, ஆஃபீஸ் வேர் சாரீ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க் சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழ் ஃப்ளோரில் நீங்கள் பார்க்க முடியும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பட்டு சாரீ. சரிங்களா? அதுக்கப்புறம் சுடிதார். நீங்கள் எல்லாமே லேடிஸ்க்கு தாங்க அதிகம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுக்குறதே நம்மளுக்காக தாங்க. உண்மையாகவே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம ஷாப்போட டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் போயிட்டுருக்கு. தீபாவளி ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய பர்ச்சேஸ்லேருந்து 15% டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்குது. இல்லை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் பார்க்கணுன்னாலும் நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ் தான் நான் சொன்னேன். எனக்கு பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா? எனக்கு இந்த கலர் தாங்க உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு என்ன கலர் இதில் பிடிச்சது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லியே ஆகணும். sppsilks பற்றின ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் sppsilks ஆஃபர்னு சொல்லி போடுங்க. தொடர்ந்து நான் sppsilks பற்றின அப்டேட் நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து இந்த குர்த்திஸ் காமிச்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. sppsilksோட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, பாட்டம் வேருக்கெலாம் கூட ஆஃபர் போயிட்டுருக்குதுன்னு. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.